எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ராத்திரி ஆரம்பிச்சுது, இன்றைக்கி ராத்திரி வரைக்கும் நாங்களே பேசிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் அதனால் கொஞ்சம் போர் அடிக்குது. ஏன்னா because திருப்பி திருப்பி எங்களே நாங்களே மாற்றி மாற்றி குழந்துப்போம். பட் அதுக்கு முன்னாடி வந்து நேற்றுக்கு வந்து படம் வந்து ப்ரொடியூசர்ஸ் அண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தாங்க. அப்போது விஜயகாந்த் சாரோட ஃபேமிலியிலேருந்து சுதீஷ் சார் அவர் பார்த்துருந்தார். So he told me one thing. நான் வந்து வல்லரசு படம் எடுத்தேன், படம் வந்து பெரிய ஹிட்டாச்சு. ஆனால் நான் அதுக்கப்புறம் அந்த சக்ஸஸை செலிப்ரேட்டே பண்ணல. I moved on. திருப்பியும் அந்த மாதிரி ஒரு டைம் வரதுக்கு என் வாழ்க்கையில் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இந்த நேரத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க அப்படி சொன்னாங்க. ஸோ இது என்னென்னா, I will take little time to talk. இங்கே எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் இருக்குது. அதுக்கு முன்னாடி first and foremost press media, அதுக்கப்புறம் யூடியூப் சேனல்ஸ், ஆன்லைன் ரிவ்யூவர்ஸ், அதுக்கப்புறம் மீம் கிரியேட்டர்ஸ், இவங்க எல்லாரும் இந்த படத்தை நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அதோட பெருசாக எடுத்துகிட்டு போய் சேர்த்துருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லாருமே சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் எங்கள் ஒரு 15-20 பேரோட நம்பிக்கையை இன்றைக்கி மொத்த தமிழ்நாடுக்கும் பிடிச்ச ஒரு படமாக மாற்றினதில் உங்கள் பங்கு தான் இருக்குது. Thank you so much எல்லா நல்ல ரிவ்யூக்கும். மேடையில் இருக்கிற இந்த படத்தோட டீம், திருப்பியும் நான் ஒவ்வொருத்தராக பேர் சொல்ல விரும்பல. பட் ஆனால் சில விஷயங்கள் நான் இங்கே சொல்லியே ஆகணும். என்னோட கூடவே இருந்த என்னோடய ஃப்ரெண்டை வந்து என் ஃப்ரெண்டாக இருந்தார், என் மேனேஜர் அவராக இருந்தார், என்னோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட், இப்போவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஸோ அவர்கிட்ட நான் ஒரு 1.5 இயர்ஸ் முன்னாடி சொன்னேன், டேய் எல்லா வேலையும் போயிட்டு பண்ணுறியே, எல்லாருக்கும் பண்ணுறியே, நம்மளே ஒரு படம் பண்ணலாம்டா, நான் எழுதுகிறேன், யாராவது போய் ப்ரொடியூசர் பாரு, பார்த்துட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னும் போது, பாஸ் சும்மா உங்களை வச்சு யார் படம் பண்ணுவா, சும்மா நீங்கள் என்ன 3 கோடி ரூபாய்னா சாதாரண விஷயம் நினச்சிங்களா, நீங்கள் போட்டால் திருப்பி எடுத்துட முடியுமா, சும்மா இருங்க பாஸ், இப்போ தான் ஒரு 10 படம் வருது, ஜாலியாக அதை பண்ணுங்க அப்படின்னாரு. எனக்கு என்னவோ என் மேலே நான் வச்ச நம்பிக்கை என் கூட இருக்கிறவங்களே வைக்கல. அந்த மாதிரி நேரத்தில் இந்த படத்துக்கு ஒரே ஒரு அதான் அந்த கார் ட்ராவலில் வந்து ஓகே சொல்லணும் அப்படின்னா என் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையை வச்ச Ishari K.Ganesh சார் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Because somewhere கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் இல்லைனா நான் ரொம்ப நாளாக என் கூட யாரெல்லாம் பார்த்துருந்தேன்னா அவங்களுக்கு என் மேலே இல்லாத நம்பிக்கை அவர்கிட்ட இருந்தது. இந்த நம்பிக்கை உடனே டப்புன்னு வரல. அவர் சொன்னார் ஒரு 3 வருஷம் தான் தெரியும். ஆமாம், அந்த 3 வருஷம் தெரியும். அந்த 3 வருஷத்தில் நான் அவர்கிட்ட ரொம்ப உண்மையாக பழகியிருக்கேன். என்கிட்ட இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி ஒரு கதை சொல்லி, அதுவும் கார் ட்ராவலில் தான், ஏன்பா நீ இதை பண்ணிருப்பா, நீயே ஹீரோவாக பண்ணு, ஜேமி நீயும் சேர்ந்து பண்ணுங்க, ஜேமின்றவர் தான் வருண் அப்படின்ற அவரோட நெஃப்யூ பண்ணுங்க அப்படின்னும் போது நான் சொன்னேன், இல்லை அங்கிள் நான் ரெடி ஆகலை இன்னும், I want time அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா. ஸோ ஒரு வாய்ப்பு வருது அப்படின்றதுக்காக ஒருத்தன் கிடச்சாண்டா அப்படின்னு மேலே ஏறணும்னு எனக்கு தோணலை. நான் அந்த வாய்ப்புக்கு நான் தயாராகிட்டானா அப்படின்றத நான் எனக்கு கேட்டுக்கிட்டேன். ஸோ அந்த ஒரு honest relationship landed me this opportunity. Thank you so much uncle. And இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட என்கிட்ட என்ன செலவு, ஏன் இதை பண்ண, இவங்க ஏன் வேணும், ஹீரோயின் இவங்க தான் வேணும் அப்படின்னும் போது உண்மையிலேயே கம்மி காசுக்கு ஒரு புதுமுகமாக இல்லைனா வேறு ஏதாவது லாங்குவேஜ் நடிச்சவங்களா போட்டிருக்கலாம். இல்லை எனக்கு Priya Anand அவங்க இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறோம், டீமில் எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க, தமிழ் தெரியும் அவங்களுக்கு, அதுவே எனக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ்னும் போது இந்த படத்தோட பட்ஜெட்டுக்கு அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்போது இருந்தாலும், அதாவது அவங்க அதிக சம்பளம் வாங்குற ஹீரோயின் இல்லை, பட் ஸ்டில் அவங்க அந்த மாதிரி முதல் சின்ன சின்ன டெசிஷனில் ஆரம்பித்து மொத்த படமும் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது நான் சொன்னேன், எனக்கு இன்னும் ஒரு நாள் ஷூட்டிங் வேணும், எனக்கு இது திருப்தியாக இல்லை அப்படின்னா. He said okay, அதுக்கும் உனக்கு வேணா பண்ணிக்கோப்பா அப்படின்னார். இப்போ படம் ரிலீஸ் போது எல்லா ப்ரொடியூசரும் அவ்வளோ டென்ஷனாக இருப்பாங்க. அவர் 20ஆம் தேதியே கிளம்பி லண்டன் போயிட்டார். போயிட்டு நேற்றுக்கு தான் வந்தார், படமே பார்க்கல, அவர் லண்டனில் தான் பார்த்தார் அவர். ஸோ அது எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் வந்து ஒவ்வொருத்தர் பேராக சொல்லணும் அப்படின்னும் போது ஆக்டர்ஸாக இந்த படத்துக்கு எனக்கு கிடைச்சவங்க தான் என்னோட பெரிய பிளெஸ்ஸிங். ஏன் அப்படின்னா இங்கே இருக்கிற யாருமே நடிகராக ஒரு படத்தில் கூட வேலை பண்ணுறவனா என்னை பார்க்கல. Starting from J.K.Rithesh sir, அவர் வந்து Ishari K.Ganesh அங்கிள் சொன்ன மாதிரி தான், ஏன் எனக்கு ராமராஜன் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா, மக்கள் யார் இவர், கொஞ்சம் அங்கே போய் பேசிக்கோங்களேன். ஓகே, நான் பேசுவேன், ஓகே தானே? மக்கள் வந்து ஒருத்தரை ஒரு மிக பெரும் சூப்பர் ஹீரோவாக பார்த்தவர் Ramarajan sir. Rajini sir, Kamal sir பீக்கில் இருந்தபோது தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமங்களில் கொண்டாடப்பட்ட ஒரு மனிதர். அந்த மாதிரி ஒரு இமேஜ் இருக்கிற மனுஷன் வேணும் அப்படின்றதுனால தான் எங்களுக்கு வந்து J.K.Rithesh sir தேவைப்பட்டார். அண்ட் உண்மையிலேயே இன்றைக்கி ஆக்ட்ரஸ் ராதா மேடம் கால் பண்ணாங்க. கால் பண்ணி சொன்னாங்க, அவ்வளோ இன்னசென்ட்டாக அவர் ஸ்க்ரீனில் தெரிகிறார் அப்படின்னாங்க. ஆக்சுவலாக உண்மை, பயங்கர இன்னசென்ட், ரொம்ப நல்ல மனுஷன், எங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கார். அண்ட் எந்த ஒரு ப்ரெஸ்டீஜும் ஈகோவும் இல்லாமல் சும்மா ஒரு டிவி ப்ரோக்ராம் போய் அங்கே ஒரு குழந்தை கஷ்டப்படுறதை பார்த்து அதை இப்போ ஒரு 7 லட்ச ரூபாய் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கார். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப நல்ல மனுஷன், அவரோட blessing. And Ramkumar sir, I want to tell you here, is like I kind of feel like is my father. அந்த மாதிரி ஒரு அவ்வளோ பாண்டிங், அவ்வளோ அஃபெக்ஷன் என் மேலே. நான் அவர்கிட்ட, நான் Priya Anand அவங்க கிட்ட சொன்ன படம் பார்க்கும்போது அவர் ஒரு ஒரு வாட்டி பார்க்கும்போதும் அவர் கண்ணில் பயங்கரமான லவ் தெரியுது என்னை பார்க்கும்போதுன்னு. எக்ஸாக்டாக அடுத்த நாளைக்கு அவர் சொன்னார், it's all because of the love that you have for me அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதோட ரிவர்ஸ் வெர்ஷன் சொன்னார். முதல் நாள்லேருந்து இப்போ வரைக்குமே is been a positive spirit around. And இப்போ சொல்லணும், அவர் வந்து என்கிட்ட வந்து asked me if I can do a film for Sivaji Productions அப்படின்னு சொல்லிட்டு என் லைஃப்பில் ஒரு பெரிய ஹானர் அது. Thank you so much for that sir. அதாவது சிவாஜி ப்ரொடக்ஷன் அப்படின்றது வந்து ஒரு 42 வருஷ பாரம்பரியம் இருக்கிற ஒரு நிறுவனம். அந்த சிவாஜி சாரோட ஃபேமிலின்றது தமிழ்நாட்டில் ஒன் ஆஃப் the முக்கியமான குடும்பம். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கோம். அதில் மூத்த மனிதர் என்னை வந்து ஒரு படம் எடுக்க கேட்டது வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு blessing. Thank you so much sir. And எனது தந்தை Nanjil Sampath, இந்த இன்னைக்கு எல்லாரும் பேசினதில் எனக்கு வந்து ரொம்ப என் ஹார்ட் டச் பண்ணது அதுதான். ஒரு 40 வருஷம் ஒருத்தர் இருக்கிறவருக்கு ஒரு கலர் இருந்தது, திடீர்னு ஒரு லாஸ்ட் 5 வருஷமாக அந்த கலரை இந்த படம் தொடச்சிருச்சு அப்படின்னும் போது எனக்கு அதுதான் இந்த படத்தோட பெரிய பெருமை. ரொம்ப நல்ல மனுஷனை தப்பாக புரிஞ்சுக்கப்பட்டது நிறைய நேரத்தில் நடந்திருக்கு, அதுதான் அவருக்கும் நடந்தது. ஆனால் இன்னைக்கு உலகத்துக்கு தெரியும் is such a nice person. And என் லைஃப்பில் வந்து நான் பார்த்த ரொம்ப நல்ல மனிதர்களில், வெள்ளேந்தியான மனிதர்களில் அவரும் ஒருத்தர். இன்னும் நிறையா படம் நீங்கள் நடிக்கணும். அதே தான் ஏற்கனவே 4 படம் சைன் பண்ணிட்டீங்க போல இருக்குது. நாகர்கோயிலில் 4 ஏக்கரா வாங்கி போட்டு தொலைங்க. இத்தனை நாள் தான் சம்பாதிச்சிக்கல, இதுக்கப்புறமா சம்பாதிச்சுக்கோங்க. பாருங்கள், அப்படியே கூப்பிட்டோன்னே ட்ராக்ஸு அப்படியே செருப்பு போட்டு வந்துடுவார். ரொம்ப innocent man and he was like the most positive person around. ரொம்ப நன்றி. அண்ட் மயில்சாமி சார் சினிமா எனக்கு நிறையா சொல்லிக் கொடுத்தார். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக நாங்களாம் இந்த படத்தில் வேலை செஞ்சுருக்கோம். ஆனால் அவரும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இந்த படத்தில் அவ்வளோ வேலை பண்ணியிருக்கார், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கார். இந்த படத்தில் அவர் வந்தது, அதுக்கப்புறம் எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் மீடியா கண்டென்ட் கொடுக்கறது எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி sir. Thank you so much. And என்னோட டீமில் நிறைய ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. But one person is very special, என்னோட heroine Priya Anand. To be very fair, முதல் டைம் ஒரு காமெடியன் ஹீரோவாக நடிக்கிறான் அப்படின்னா ஒரு ஹீரோயின் அவ்வளோ வாட்டி யோசிப்பாங்க. ஸோ அந்த ஒரு தயக்கத்தில் நான் நிறைய பேர்கிட்ட கேட்காம முதல்ல இவங்க கிட்ட கேட்டேன். இவங்க கேட்டோன்னே ஓகே சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு ஹீரோயினாக என்னெல்லாம் குவாலிட்டிஸ், எவ்வளோ சின்சியாரிட்டி, எவ்வளோ டெடிக்கேஷன் வேணுமோ எல்லாத்தையும் அவங்க கிட்ட இருக்குது. செம்ம தமிழில் வந்து அவ்வளோ லைக் அவங்களால டைலாக் பேச முடியும். அண்டு கன்னடத்தில் அவங்களோட லாஸ்ட் 2 படமும் வந்து மிக பெரும் பிளாக் பஸ்டர். மலையாளத்தில் வந்து 100 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ண காயங்குளம் கோச்சினி ஹீரோயின். இப்போ லாஸ்ட் வீக் எல்கேஜியோட ரிலீஸ் ஆன திலீப்போட படம் சூப்பர் ஹிட். ஸோ ஒரு தமிழ் தெரிஞ்ச ஹீரோயின் மற்ற எல்லா ஊர்லேயும் போயிட்டு பெரிய ஹீரோயினாக இருக்க முடியுது, நிறைய நடிக்க முடியுது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒண்டி 2 வருஷத்துக்கு அப்புறம் 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்க படம் வந்திருக்கு. I really wish நிறைய டைரக்டர்ஸ் இந்த மாதிரி நல்ல ஹீரோயின்ஸ் அண்ட் சின்சியராக இருக்கிறவங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. நிறைய படங்கள் இதுக்கப்புறம் பண்ணணும். Thank you so much for being part of this film. And technical crew, இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் Leon James, அவங்க சொன்னாங்க அப்பா வந்து இருக்காங்க, அதுக்கப்புறம் இவர் வந்து அனிருத்தோட பேட்ச். நிறைய டேலண்ட் இருந்து வெளியில் வந்து தெரியாமல் இன்னும் இப்போ வரைக்கும் வந்த படங்கள் பெருசாக போகாமல் இருந்தபோது எனக்கு வந்து I want to work வித்னு தோணுச்சு. அது அவ்வளோ நல்லா டெலிவர் பண்ணியிருக்கார். Thank you so much. And cameraman Vidhu, இந்த படம் 45 நாள் நாங்கள் ஷூட் பண்ணணும்னு நினச்சோம். முதல்ல 4 நாளைக்கு தான் ஷூட்டிங் போனோம். Because நாங்கள் யங் டீம், எங்களுக்கு எப்படி இதில் வேலை பண்ணணும்னு தெரியாது. சார் ட்ரையல்ஸ் மாதிரி பண்ணலான்னு 4 நாள் போனதுக்கப்புறம் தெரிஞ்சுது காசை வந்து இதில் வந்து டேஸில் போடாமல் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பிளானிங் பண்ணி மனுஷங்க மேலே போடணும். ஸோ ஃபுல்லாக ஃப்ரேம் பை ஃப்ரேம் கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நாங்கள் 45 நாள்லேருந்து 37 நாளில் ஷூட் பண்ணோம் மொத்த படமும். படம் ரிலீஸ்க்கு முன்னாடி அதை சொன்னோம் அப்படின்னா படத்தை சுருட்டிட்டாங்க, இது சின்ன படம் அப்படிலாம் பேச்சு வரும் அப்படின்றதுனால we were very guarded about that. And அதுக்கு ஒரே reason Vidhu. And Ravivarman sir cameraman, இந்தியாவோட மிகப்பெரும் கேமராமேன், அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், எக்ஸ்ட்ரானரி கேமரா ஒர்க், இந்த படத்துக்கு என்ன மூடோ அதை பெருசாக எலிவேட் பண்ணி காமிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much Vidhu. And நான் பார்த்து பார்த்து பேசிகிட்டு இருக்கேன் போல இருக்குது. ஒரு மனுஷனை நான் கண்டிப்பாக சொல்லணும், என் லைஃப்பில் இதுக்கப்புறம் நான் எத்தனை படம் எழுதினாலும் என்னோட கண்ட்ரோல், அதாவது நாங்கள் எங்கள் டீமாக பண்ணாலும் இந்த மனுஷன் கண்டிப்பாக இதில் பகுதியாக இருப்பார்ன்றது Pa Vijay. அவர் போயிட்டார்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இல்லை, ஒரு 3 மணி நேரத்தில் தான் அந்த 3 பாட்டு எழுதி கொடுத்தார். நேற்று வந்த கவிஞர்கள் எல்லாமே ஃபோன் எடுக்கிறதுக்கே 2 வாரம் ஆகும்போது நைட்டு 9 மணிக்கு கால் பண்ணேன். காலையில் 11 o'clock வந்துட்டு 3:30க்கு அந்த பாட்டெல்லாம் எழுதி கொடுத்தார். Thank you so much. Pariyerum Perumal படத்தோட எடிட்டர் அங்கே இருக்கார், கொஞ்சம் எழுந்து ஹாய் காட்டுங்க எல்லாருக்கும்.
ஸோ இந்த படத்தை வந்து Anthony சார் எந்த அளவுக்கு எடிட் பண்ணி ஒரு நல்ல படமாக்கினாரோ அதே அளவுக்கு இவரும் இவரோட இன்புட்டை கொடுத்து இந்த படத்தை ரொம்ப ரொம்ப நல்ல படமாக்கினார். ஒரு ஃப்ரெண்டாக உள்ள வந்தார், பட் அவரோட இன்புட் ரொம்ப வேல்யூபிள். அண்ட் நான் நிறைய எல்லாரையும் சொல்லிட்டேன். Most important people now. First thing, Think Music Santhosh. இவர் வந்து என்னோடய ஃப்ரெண்ட், திங்க் மியூசிக்கோட ஹெட், சத்யம் சினிமாஸோடது தான் திங்க் மியூசிக். இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னோட ஒர்க் மேலே நம்பிக்கை வச்சு எப்படி ஒரு ப்ரொடியூசர் வந்தாரோ அதே மாதிரி இது வரைக்கும் Leon James ஆல்பம்க்கு இல்லாத அளவுக்கு, ஒரு நியூ கமர் ஆல்பம்க்கு இல்லாத அளவுக்கு அதிக விலையை கொடுத்து ரிலீஸ்க்கு முன்னாடி வாங்கின அந்த நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. And Sathyam தேட்டரில் மெயின் ஸ்க்ரீன் 4 ஷோஸ் கிடச்சதுக்கு ஸ்வரூப்க்கும் அதுக்கு காரணமாக இருந்த சந்தோஷ்க்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. ஒரு மெரிட்டில் தான் அந்த ஷோ கிடச்சிது, இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு நாங்கள் வாங்கலை. அண்ட் அந்த ஷோ கிடைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, கிடைச்சதுக்கப்புறம் அது ஃபுல்லாச்சு அப்படின்றது தான் எங்களுக்கு. அதனால தான் மெரிட் சீட் அப்படின்னு நாங்கள் வந்து இவங்கெல்லாம் போட சொல்லி நாங்கள் போட்டோம். இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் சக்திவேலன் அவர்கள். அதான் எல்லாருமே சொல்லிட்டேன், எனக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்னா யாருன்னே ஆக்சுவலாக தெரியாது. நான் ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் எல்லாம் ஒன்று தான் நினச்சிருந்தேன் இத்தனை நாள். படத்தை வாங்கி வெளியிடுறவங்க தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப ஜென்யூனாக முதல் நாளைக்கு கால் பண்ணும்போதே, சார் பணமழை கொட்டுது, பணமழை கொட்டுது சார், இந்த மழையெல்லாம் பிடிச்சிட்டு நான் சீக்கிரமே உங்கள் ப்ரொடியூசரை போய் பார்க்க போகிறேன் அப்படி சொன்னார். நான் வந்து சும்மா ஏதோ விளையாட்டுக்கு நான் confidence, come on come on come on Anil Kumble come on அப்படிலாம் சொல்லிட்டு இந்த கீப்பர் சொல்லுவார்ல, அந்த மாதிரி கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறதுக்காக சொல்கிறாருன்னு நினச்சேன். But every day his confidence grew and the words like அந்த ப்ரைஸஸ் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாச்சு. ஆனால் இவ்வளோ ஜென்யூனாக இவ்வளோ பேஷனேட்டாக ஒரு ஃபஸ்ட் டைமருக்கு 310 ஸ்க்ரீன் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் நான் கேள்விப்பட்டேன். Thank you so much. And இப்போ இது எல்லாமே வந்து ஒரு டீம் ஒர்க் எல்லாமே RJ Balaji அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு வரும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னே இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்ல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என் கூட இந்த படத்தை எழுதினவங்க, இந்த படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக ஒர்க் பண்ணவங்க எல்லாரையும் மேடைக்கு கூப்பிட்றேன். டேய் சரவணன் சார், கோபி, எல்லாம் கொஞ்சம் மேடைக்கு வாங்க. ஆமாம், டைம் ஆகிடுச்சு, அதனால் ஃபாஸ்ட்டாக மந்தமாக வர மந்த் தொலைங்க. ஆண்ட்ரூஸ், விக்கி அண்ட் கேமரா டீமில் இருக்கிற அசிஸ்டன்ஸும் வாங்க, தயவு செஞ்சு வாங்க. தமிழ் வாங்க. அப்படியே இவங்க தான் என்னோட டீம், இவங்களோட தான் படத்தை எழுதினோம். சுரேந்தர் அப்படின்றவர், சுரேந்தர் ப்ளீஸ் வாங்க. பிருத்திவி வாங்க, ஃபாரின்லேருந்து வந்தாலும் இந்த படத்தோட முக்கியமான இதுதான் என்னோட டீம். இவங்களோட தான் நான் வேலை பண்ணேன். வேலை பண்ணேன்னா இப்போ ஒண்டி கிடையாது, நான் வந்து லாஸ்ட் 8-10 வருஷமாக நான் என்ன வேலை பண்ணாலும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட தான் வேலை பண்ணுவேன். இந்த படம் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது நேர்மையாக ஒரு வேலையை பண்ணினோம், அதை உண்மையாக பண்ணினோம் அப்படின்னா ஜெயிக்கலாம் அப்படின்றது தான். நான் எல்லாருக்குமே சின்ன சின்ன வேலை செஞ்சவங்களுக்கும் we made sure we gave credit. யாரோட உழைப்பையும் திருடக்கூடாதுன்றதுல ரொம்ப உண்மையாக இருந்தோம் எல்லாருமே. இதோ இதோ விக்கி கை தூக்குங்க. இந்த படத்தில் வந்து அடிஷ்னல் டைலாக்னு அவர் பேர் வரும். So 25% of the dialogue அவர் தான் எழுதியிருப்பார்.
ப்ரொடியூசர் Ishari K.Ganesh அவர்கள்கிட்ட போய் நான் வந்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தை வந்து, அங்கிள் என்னால் இந்த படத்தில் உங்களுக்கு ஒரு ரூபாய் லாஸ் வராது, அதுக்கு நான் காரணமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்க முடியுமோ நாங்கள் அந்தளவுக்கு உண்மையாக வேலை செஞ்சோம். பிருத்திவி கை தூக்குங்க. அவர் வந்து பொன்வண்டு நிப்பான் பெயிண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு பெரிய படங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறவங்கள இந்த படத்துக்கு ஆல்மோஸ்ட் 50 லட்ச ரூபா கொடுக்க வச்சார். மொத்தமாகவே ஒரு டீமாக நாங்கள் வேலை செஞ்சு நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயம், கிரீட் இல்லாமல் அவர் சொன்னார் படத்தை வந்து கரெக்டான விலைக்கு விற்றுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. படம் எடுத்தவருக்கு இந்த படத்தில் அதிகமாக சம்பாதிச்சுட்டு கொள்ளையடிச்சிட்டு போகணும், இல்லை தான் இதோட இது அதிகமாக விற்று அவன் தலையில் கட்டிடலாம் அப்படின்ற இன்டென்ஷனில், வாங்கினவருக்கு சரி ஓகே கொஞ்சம் லாபத்தை கம்மியாக சொல்லணுன்ற இன்டென்ஷனில் எடுத்த எங்களுக்கும் என்ன இருந்ததுன்னா, நாங்கள் திருப்பி திருப்பி நிறைய நல்ல படம் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வேணும், அந்த வாய்ப்பை நாங்கள் நேர்மையாக பயன்படுத்திக்கணும்னு நினச்சோம். ஸோ அந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து எல்லாருக்கும் நன்றி. இவங்க தான் அதை எனேபிள் பண்ணவங்க, என்னோட டீம், என்னோட friends. Thank you so much. நீங்கள் எல்லாம் கீழே போகலாம். ரொம்ப நன்றி. நிறைய திட்டிருக்கேன் அவங்கள. நான் எப்பவுமே நார்மலாக ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன், பட் ஆனால் நிறைய பேர் இருக்காங்கனால மறந்துடுவேன்றதுனால கொஞ்சம் எழுதி வச்சேன். ஸோ ஹானஸ்ட்டாக வேலை பண்ணணும், கிரெடிட் கொடுக்கணும் அப்படின்றதுக்கப்புறம் எல்லாம் சின்ன பசங்களாக இருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டோம், அது என்ன அப்படின்னா பெரியவங்க சொல்கிறத கேட்கணும், அவங்களோட அட்வைஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு. இந்த படத்துக்கு நிறைய பேர் குட்டி குட்டியாக பிளெஸிங்காக வந்திருக்காங்க. சென்சார் போர்டு அதை சொல்லலாம். இந்த படத்தை வெளில ரிலீஸ் பண்ண விட்டதுக்கும் அந்த படத்தில் முக்கியமான விஷயங்கள்லாம் கட் பண்ணாமல் இருந்ததுக்கும் censor board officer Leela madam and அவங்களோட டீம் ரொம்ப ஹானஸ்ட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த படத்தை அதை லார்ஜர் கருத்தை பார்த்து வெளில சொன்ன அவங்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் வந்து மஸ்தான் மாஸ்டர், அவர் இங்கே இல்லை, J.K.Rithesh அவரோட ஃப்ரெண்டு. நான் சினிமாவில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, நான் நேர்மையாக இருக்கிறது என்னோடய வேல்யூ, என்னோடய பர்சனல் வர்ச்சு. ஆனால் சினிமாவில் கற்றுக்கிட்ட விஷயம், சினிமா தானே பரவாயில்ல எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மஸ்தான் மாஸ்டர்னு சொல்லிட்டு 1980கள் 90களில் பெரிய மாஸ்டராக இருந்து இன்றைக்கி சினிமாவில் பெருசாக தமிழில் இல்லாத ஒரு மனிதர் அவரோட வந்தார். அவர் தான் பேச்சு பேச்சு பெருமையுள்ள பேச்சியோட ஒரிஜினல் தெலுங்குல கோரியோகிராஃப் பண்ணவர், இந்த படத்துலையும் பண்ணவர். ஸோ நிறைய பெரிய மனுஷங்களை நம்ம ஒதுக்குறோம், வயசாயிடுச்சு, இவங்க ஓல்ட் ஆகிட்டாங்க, புதுசாக எனக்கு ஒரு ஃபேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெரியவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ரொம்ப சரிசம விதத்தில் யூஸ் பண்ணது தான் இந்த படத்தோட பெரிய சக்ஸஸ்ன்னு நினைக்கிறேன். Starting from Mayilsamy sir. So நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் மனுஷங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட வந்து என்கிட்ட மயில்சாமி சார் சொன்னார், சார் ரொம்ப நன்றி, நீங்கள் தமிழ் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் யூஸ் பண்ணுறீங்க, ஏன்னா இப்போ டேரக்டர்ஸ்லாம் சார் இதெல்லாம் பழைய மூஞ்சி வானா, பெங்களூர்லேருந்து கொண்டு வாங்க, பாம்பேலேருந்து கொண்டு வாங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு, இல்லை அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கான்ட்ரிபியூஷன் இந்த படத்துக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுச்சு. அண்ட் என் டீமை நான் கூப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், அடுத்தடுத்த படங்கள் பண்ணும்போது RJ Balaji கேர்ஃபுல்லாக பண்ணுங்க அப்படி சொன்னீங்க. Ishari Ganesh sir, I want to say this in the stage. இப்போ வந்து லாஸ்ட் இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமே தமிழ் சினிமாவில் இருக்கிற கொஞ்சம் பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லாம் வந்து என்ன படம் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. நான் யார் கேட்டாலும் அவர்கிட்ட இமீடியட்டாக ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். அண்ட் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 4-5 ஆஃபருக்கு மேலே பெரிய பெரிய நம்பர்ஸோட என்கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் எவ்ரி கால் எனக்கு வந்ததுக்கப்புறம் செகண்ட் கால் அவருக்கு தான் போகும். But on this stage I would like to say, நான் அடுத்ததாக பண்ண போகிற படம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் உங்களுக்கு தான் பண்ணுவேன். ஏன்னா நான் எதுவுமே இல்லாத போது என்னை நம்பி இந்த படத்தை பண்ணவர். அதுக்கு நான் திருப்பியும் கொடுக்கறது என்ன அப்படின்னா, நானும் திருப்பியும் உங்களுக்கு தான் பண்ணுவேன் அப்படின்றத நான் என் டீம் மொத்தத்துக்கு சொல்லிவிட்டு, I want to do this film for you, my second film. And Ramkumar sir, you my father, so I always come back to you. So <laughs> yes, I would definitely come to you. But ஆனால் Ishari K.Ganesh அங்கிள், நான் தான் அதுதான் பண்ணுவேன். அண்ட் இது எனக்கு பர்சனலாக திருப்தியாக இருக்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட். ஆனால் எனக்கு லார்ஜர் காசாக இந்த படத்துலேருந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. கஜா புயல் வரும்போது எங்களால் இப்போது எதுக்கு கருண் சார் வாங்க, இவர் எதுக்கு இன்றைக்கி ஹோஸ்ட் பண்ணார், இவருக்கு இவர் எனக்கு என்ன சம்மந்தம்னா, சென்னை ஃப்ளட்ஸில் நாங்கள் என்னெல்லாம் முன்னாடியிலேருந்து பண்ணனோ அதே மாதிரி இவர் பின்னாடிலேருந்து அவ்வளோ வேலை பண்ணியிருக்காரு. என்னோடய டீம், என்னோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவர். ஸோ கஜா புயல் வரும்போது என்னால் பெருசாக இன்வால்வ் ஆகி ஒர்க் பண்ண முடியல, எதுவும் பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் படம் வேலை பண்ணியிருந்தோம். ஸோ லைஃப்பில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வேலை அப்படின்றதுனால என்னால் அது என்னோட எனர்ஜியை சேனலைஸ் பண்ண முடியல. ஸோ அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ இந்த படத்தில் what ever என்னோட ஷேராக இருக்குமோ இல்லை எனக்கு கிடைக்குமோ, அதில் அந்த புயல் பாதிக்கப்பட்ட இடங்களில் Ishari K.Ganesh அங்கிள் கிட்ட நான் இந்த ஐடியாவை சொல்லும்போது, அப்பா ஆல்ரெடி நான் இதான் பண்ணிகிட்ருக்கேன், நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ 10 கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை தத்தெடுத்துக்க போகிறோம். அந்த ஸ்கூல்ஸை தத்தெடுத்துட்டு அதில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் என்ன வசதிகள் இருக்குமோ அது எல்லாத்தையுமே பண்ணி நாங்கள் வந்து ரீஹாபிலிட்டேட் பண்ண போகிறோம். இது வந்து எனக்கு ஒரு நாள் கூத்தாக இருக்க வேண்டாம், லாங் டேர்மில் ஒரு ஜென்ரேஷன் பயன்படுற மாதிரி இருக்கணும், ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தத்து எடுத்துக்கும் போது அதில் இருக்கிற அத்தனை குழந்தைங்களோட லைஃப்பில் அது ஒரு இம்பாக்ட் கொடுக்கும். ஸோ அங்கே கம்ப்யூட்டர் லேபாலேருந்து ஒரு லைப்ரரியிலேருந்து என்ன தேவையோ, என்ன ஒரு நல்ல ஸ்கூல்லலாம் இருக்கணுமோ அந்த எல்லா விஷயமும் பண்ணுவோம். இதை நான் ஏற்கனவே சென்னை ஃப்ளட்ஸ் போது 16 இடங்களில் பண்ணியிருக்கோம். பண்ணது வந்து இவர் தான் எங்கள் டீம் சார்பாக. ஸோ இதே டீமை வச்சு தான் எங்களுக்கு இதில் அனுபவம் இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியுன்றதுனால we are doing this. இது சும்மா மேடைக்கான இது கிடையாது. கண்டிப்பாக 2 மாதம் கழிச்சு இதுக்கான ஃபோட்டோஸும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இதை தான் இந்த படத்தோட வெற்றிக்காக நாங்கள் பண்ணணும்னு நினச்ச விஷயம். அண்ட் ஃபைனலி நான் இது வரைக்கும் பர்சனலாக என்னோடய ஃபேமிலியோ இல்லை யாருமே thank பண்ணதில்லை. ஏன்னா வந்து என்னோட மேடை இல்லை அப்படின்னு ஒரு கூச்சம் இருக்கும். இந்த நேரத்தில் என்ன அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு வருது அப்படின்றத வந்து வெளில சொல்கிறது எனக்கு பிடிக்காது. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது, மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் இருக்குது, ரோடு போடுறவங்களுக்கு கஷ்டம் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, குடிசையில் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்குலாம் நான் கஷ்டமே படல. எங்கேயோ வந்து I believe my abilities, என்னோட சென்சிபிலிட்டிஸ் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. நம்மளே நம்ம நம்பலை அப்படின்னா வேறு யாருமே நம்ப மாட்டாங்க நம்மளை. என்னை நான் நம்பினேன், என்னோட டீமை நம்பினேன். அதோட அவுட்புட் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக இவ்வளோ க்ளோரிஃபை பண்ணுறாங்க. நாங்கள் ஒரு சீனில் வந்து ஒரு பாட்டி சாப்பாட்டுக்கே வழியில் அவங்க வீட்டில் 2 டிவி இருக்கிறத வச்சுருந்தோம். என் மைண்டில் எனக்கு ஒண்டி தான் புரியும் அப்படின்னு நினச்சும் போது அதை இன்றைக்கி தேட்டரில் கைத்தட்டி அதை பார்க்கும்போது அவ்வளோ நம்பிக்கை காரணமாக இருந்தது எனக்கு என் மேலே நான் வச்ச நம்பிக்கை. I forgot the most important person, the director of the film. Sorry sir, நீங்கள் ஜிம் மேன். நான் இப்போ தான் டக்குனு Priya Anand ஓட அழகில் மயங்கி உங்களை பார்க்காம விட்டேன்.
யார் இவர் அப்படின்றதே எனக்கு தெரியாது, பார்த்ததே கிடையாது. Ishari K.Ganesh அங்கிள் தான் வந்து என் ஃப்ரெண்டை பார்ப்பா அப்படின்னாரு. வந்தோடனே நான் அதே தான் சொன்னேன், சார் அங்கிள் நாங்கள் எல்லாம் சின்ன பசங்களாக இருக்கோம், ஆனால் சீனியராக இருக்காரு, ஓகேவா அப்படின்னு. அவர் ஆனால் இமீடியட்டாக அதே கேள்வி கேட்டார், முதல்ல நீ கதை சொல்லு, எனக்கு பிடிச்சதுன்னா நான் ஓகே சொல்கிறேன் அப்படி சொன்னார். கதை சொன்னேன். கதை சொன்னதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு சில டவுட்ஸ் இருந்தது. நான் சொன்னேன், சார் உங்களுக்கும் எனக்கும் பழகணும்னா அந்த அப்படி சொல்ல டீமாக மொத்தமாக தான் பாம்பே போனோம். ஸோ அப்படி தான் பாம்பே, நாங்கள் ஏதோ தனியாக ஹனிமூன் போன மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்கள் அது மாதிரி போகல, டீமாக போனோம். ஒரு மாதம் அங்கே தான் உட்காந்து எழுதினோம். அந்த டைமில் எங்கள் டீமுக்கும் அவர் ரொம்ப பிடிச்சது, எனக்கு ரொம்ப பிடிச்சது. And the feeling was mutual. So we came back and we decided நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு. நான் கேட்டேன், சார் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம பண்ணலாம், எங்களுக்கு ஓகே அப்படின்னும் போது he told me one word, sir ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்களே நான் எல்லாத்தையும் பண்ணுறேன், நீங்கள் கூட பார்த்துக்கோங்க, கிரெடிட்லாம் என்னன்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக ஷாக்கிங்காக இருந்தது. 14 வருஷம் அவரோட தேடல் இருந்திருக்கு, உழைப்பு உண்மையாக இருந்திருக்கு, ஆனஸ்ட்டாக இருந்திருக்கார், சின்சியராக இருந்திருக்கார். பிரபுதேவா சார், ரவிவர்மன் சார், அவ்வளோ பேர் ஏரியாலும் கூட வேலை செஞ்சுட்டு நீங்கள் வேணால் பண்ணிக்கோங்களேன் அப்படின்னும் போது எனக்கு என்ன தோணுச்சு, அவரோட லைஃப் வந்து இந்த 14 வருஷத்தோட முயற்சிக்கான கம்ப்ளீஷன் வந்து டிரெக்டட் பை KR பிரபுன்னு அவரோட எக்ஸ்பீரியன்ஸை உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் தான் முடியும்னு தோணுச்சு. அண்ட் நிறைய சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்திருக்கு. நாங்கள் வந்து கத்திப்போம், திட்டிப்போம், ஏன்னா எப்படி நடக்கணும்னு எனக்கு தெரியாது. அவர் திடீர் நேரத்தில் சில கூல், அவர் லூஸ் கூல். ஆனால் கடைசியாக அன்றைக்கி நைட்டு வந்து நாங்கள் நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது, இதுக்கப்புறம் இன்னொரு சான்ஸ் கிடைக்காது, அதனால் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் பண்ணிக்கலாம் சார்னு சொல்லிட்டு ஒரு மென்டராக ஒரு கைடாக இந்த படத்துக்கு வந்து யார் ஒரு டேரக்டராக இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும், அந்த மாதிரி இருந்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much. ஹானஸ்ட்டாக இருந்தீங்க சார், ரொம்ப சின்சியராக இருந்தீங்க. அண்ட் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. நான் எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அண்ட் நான் திருப்பி சொன்ன மாதிரி நான் என் குடும்பத்தோடு இருந்து ஒரு என் குழந்தைங்க எனக்கு 6 வயசு 2 வயசு. ஸோ இப்போ நான் வீட்டுக்கு போனால் பக்கத்து வீட்டு அங்கிள் வந்திருக்காங்க பாருன்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறையா கூவி கூவி இந்த படத்தை விற்றுட்டோம். ஏன்னா சின்ன படம், பெரிய இடங்களுக்கு போகணும் அப்படின்னா போய் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதெல்லாம் பண்ணினோம். ஸோ இப்போது மீடியாவுக்கும் தமிழ்நாட்டு ஃபுல்லாக இருக்கிற எல்லா மக்களுக்கும் என்ன மாதிரியே சாதாரணமாக நம்ம வேஸ்ட்டு அப்படின்னு ஒரு காலத்தில் யோசிச்சிருந்த போது இல்லை நம்ம தான் நம்மளை நம்பணும்னு நினச்சிட்டு இருக்கிற மற்ற பசங்களுக்கும் this film is an example. If we can do a film, if we can make a film, you can also make one film. And ஒரு ரெஸ்பான்சிபிள் படம் எடுக்கணும்னு நினச்சோம், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி மக்களுக்கு புரிஞ்சிருக்கு. And thank you so much இந்த கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. அண்ட் மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த மேடை எனக்கு திருப்பி கிடைக்குமான்னு தெரில, அதனால தான் இவ்வளோ பேசினோம். அண்ட் சீக்கிரமே வேறு ஏதாவது ஒரு படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்லாம் வராது. ஏன்னா ஒரு 3 மாதம் நான் எங்கே இருக்கேனே தெரியாது. And I feel very good, very emotional. 2 நாள் முன்னாடி கேட்டாங்க Priya Anand வந்து, உனக்கு இந்த சக்ஸஸ் ஹிட்டே ஆகலையா, ஹிட்டே ஆகலையா, உன்னை எதுவும் பாதிக்கலையான்னு. எனக்கு இப்போ வரைக்கும் எதுவுமே ஃபீல் ஆகலை. எனக்கு அப்பா வேலை முடிஞ்சிருச்சு, நிம்மதியாக இப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்றதான் இருக்குது. Thank you, வேலை முடிஞ்சிருச்சு, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.